அண்ணன் தற்போது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க தலைவர் அண்ணன் KK Selvakumar அவர்களுக்கு சம்பை கிராமத்தின் சார்பாக தலைவர் கரண் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்.
சிறப்பானதொரு வரவேற்பு தந்து உங்கள் பகுதியில் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை தந்த கிராம பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஜனவரி 31 தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடு மதுரை ஒத்தக்கடை கண்ணப்பர் திடலில் நடக்கிறது. எதற்காக இந்த மாநாடு நடத்தப்படுகிறது? இந்த மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிந்தால் இந்த சமுதாயத்தில் என்ன பெரிய மாற்றம் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொண்ட பின்புதான் நீங்கள் மாநாட்டிற்கு வர வேண்டும். நான் பாட்டில் வந்து ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். எதற்காக அழைக்கிறோம்? இந்த மாநாடு ஒரு 5 லட்சம் பேரோட நடந்தால் என்ன மாற்றம் இந்த சமூகத்தில் ஏற்படும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சாதியுமே 3 வருடத்திற்கு ஒரு முறை, 5 வருடத்துக்கு ஒரு முறை மாநாடு நடத்துகிறார்கள். அதெல்லாம் உயிரோட்டமா இருக்க சாதி. செட்டியாரா இருந்தாலும் சரி, வெள்ளாளரா இருந்தாலும் எல்லா சாதியுமே செருப்பு தைக்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு கூட அதிகமான ஒரு தலைவர் இருக்கார். ஆதி தமிழர் பேரவைன்னு ஒரு அமைப்பு இருக்கு. செருப்பு தைக்கும் அந்த சக்கிலியர் சமூகத்திற்கு கூட. குறவர் சங்கம் கூட நாமக்கல் மாவட்டத்தினுடைய அந்த கலெக்டர் அலுவலகத்தை பூட்ட போட்டுட்டு அங்க உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி அவர்களுக்கான கோரிக்கையை வென்றெடுக்கிறார்கள். ஆனா நாம யாரு, வரலாற்றில் நம்முடைய பங்கு என்ன அப்படின்னு கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னு சொன்னா ஒரே வரி ஒற்றை வரியில சொல்லிடலாம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய 1345. நான் சொல்ல வர செய்தி நீங்க கேட்காம கை தட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. நீங்க கை தட்ட வேணாம், நீங்களாம் கை தட்டினா நினைச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். 1345வது சதய விழா பிறந்த நாளை கொண்டாடி முடிச்சிருக்கோம். நம்ம பேரரசருக்கு வயசு 1345 முடிஞ்சு 46. இந்த மாதிரி 1000 கால வரலாறை சொல்ல இந்த தமிழகத்துல எந்த சாதிக்காவது வரலாறு இருக்கிறதா? நான் இந்த மேடையில இருந்து கேட்பேன், எந்த சாதியா இருந்தாலும் சவால் விட்டுட்டு என்கிட்ட விவாதத்துக்கு வரலாம். வரலாறு மிக பெரியது.
மக்கள் தொகை கணக்குல பார்த்தோம்னு சொன்னா 90 லட்சம் வாக்காளர்களை கொண்ட மிகப்பெரிய சமூகம். முத்தரையர் சாதியில ஓட்டு போட தகுதி உடையவர்கள் 90 லட்சம் பேர். எந்த சாதி சங்க தலைவராவது ஒரு கிராமத்துல போய் இந்த தகவலை சொல்றானா, சொன்னான்னா அவன் பின்னாடி போலாம். 88 சங்கம் இருக்குங்கிறாங்க நம்ம சாதியில. எந்த தலைவருக்குமே பேப்பரை பார்க்காம படிக்க தெரியல. இந்த சமூகத்தினுடைய வரலாறு ஒற்றை வரியில சொல்றதுக்கு தெம்பு திராணி இல்லை, வரலாறு தெரியாது. இதைத்தான் நாங்க தமிழகம் முழுக்க போய் சொல்றோம். நீ மிகப்பெரிய சமூகமா? எப்படி மிகப்பெரிய சமூகம்? 70 40 சட்டமன்ற தொகுதியில முத்தரையர் நின்னா வெற்றி, மீதி 30 தொகுதியில வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்வார்கள் முத்தரையர்கள். அப்பனா எத்தனை தொகுதி? மொத்தம் 70 தொகுதியில சட்டமன்ற உறுப்பினரா முத்தரையர் வரணும். ஆனா இன்னைக்கு எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இங்க சொல்லுங்க பாப்பா, தெரிஞ்சவங்க கையை தூக்கி. யாருக்காவது தெரியுமா? தெரியாதானே? தெரியாது. 7 சட்டமன்ற உறுப்பினர் இந்த சாதியில அதிமுகவிலே திமுகவிலே சேர்த்து 7 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும். திருச்சியில 3, மற்ற மாவட்டங்கள்ல 4. அந்த மாவட்டங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, நான் இப்ப சொல்றேன், எல்லாம் கேட்டுங்க. அதுக்கு தான் கை தட்டக்கூடாதுன்னு சொல்றேன். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தொகுதியில ஒரு முத்தரையர் எம்எல்ஏ, அதுக்கு பக்கத்துல புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆலங்குடி தொகுதியில ஒரு முத்தரையர் எம்எல்ஏ, அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா திண்டுக்கல் தொகுதி நத்தத்துல ஒரு முத்தரையர் எம்எல்ஏ, மதுரை மாவட்டம் மேலூர் தொகுதியில ஒரு முத்தரையர் எம்எல்ஏ. முதல் வெற்றி யார் தெரியுங்களா? போன சட்டசபை தேர்தலில் பெரிய புள்ளாங்கிற முத்தரையர் தான் முதல்ல அறிவிச்சாங்க. சட்டசபை தேர்தலில் யாரா வெற்றினா ஒரு முத்தரையர் பெரிய புள்ளான் என்கிற செல்வம் தான் வெற்றி பெற்றார் அப்படின்னு முதல் ரிசல்ட். அதிமுகவுக்கு கிடைத்த முதல் வெற்றி முத்தரையர் எம்எல்ஏ. இப்படி 4 எம்எல்ஏ வெளியில, 3 எம்எல்ஏ திருச்சியில, மொத்தம் 7 சட்டமன்ற உறுப்பினர்கள். நமக்கு ஒரு அதிமுகவில் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. பெரம்பலூர் தொகுதி முத்தரையர்கள் பெரும்பான்மையா வாழுகிற தொகுதி, அதனால எம்பி பாராளுமன்ற உறுப்பினரா ஒரு முத்தரையருக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. என்ஆர் சிவபதினு ஒரு முத்தரையர், திருச்சியை சேர்ந்தவர். அவரை எதிர்த்து நின்றவர் உடையார் சங்கம். உடையார்னு ஒரு சாதி இருக்கு தெரியுங்களா? அந்த சாதி சங்க தலைவர் நம்ம ஜாதிக்காரரை எதிர்த்து நிற்கிறாரு. அதிமுக தலைமை முத்தரையர் பெரும்பான்மையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு முத்தரையருக்கு வாய்ப்பு கொடுக்குது. எத்தனை லட்சம் வாக்கள் வித்தியாசத்தை நம்மால தோத்து போனாரு? 4.75 லட்சம் வாக்கள் வித்தியாசத்திலே முத்தரையர்கள் பெரும்பான்மையா இருக்கிற தொகுதியில ஒரு முத்தரையர் தோற்கடிக்கப்படுகிறார். ஒரு ஜாதி சங்க தலைவர் அங்க வெற்றி பெறுகிறார். இந்த சாதியோட லட்சணத்தை பாருங்க. இந்த சாதியோட லட்சணம் தமிழ்நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு.
முத்தரையர்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற பகுதிகளில் முத்தரையர்களை முத்தரையர்கள் மட்டுமே ஆள வேண்டும். இது தப்பா? தமிழகம் முழுக்க இதை ஓங்கி உரைக்க சொன்னா ராமநாதபுரத்துல 4 பாயிண்ட்ல கொடியேற்றக்கூடாதான். பாகிஸ்தான்ல வந்து இந்தியாவில வந்து பாகிஸ்தான் கொடியவா ஏத்துன காவலர்கள் இருக்காங்க. குறிப்பு எடுத்துட்டு போய் உங்க எஸ்பி கிட்ட சொல்லுங்க. நான் என் மக்கள் வாழ்ற பகுதிகளில் சிங்க கொடியை ஏத்துன குக்கிராமங்க எல்லாமே குக்கிராமம். ரோடு போட வக்கில்லாத அரசாங்கம், ரோடு போக வக்கில்லாத அரசு ஊழியர்கள் கொடியேற்றுறதை தடுக்கிறீங்க எந்த விதத்துல நியாயம்னு கேட்கிறேன். அதுக்கு யார் தெரியுங்களா துணை போறா? நீங்களாம் தெரிஞ்சுக்கணும். இங்க இருக்க மாவட்ட சங்க தலைவர் சொன்னாராம், ஒரே பிரச்சனையா ஆயிரும், என்னையா ஆயிரும், நாங்க பார்க்காத பிரச்சனையா? ஒரு மாசத்துக்கு முன்னாடி என் அமைப்புல இருக்க வழக்கறிஞரை நான் 5 இடத்துல வெட்டுறான். என்ன பண்ணி கிழிச்சிங்க காவல்துறை, திருச்சி மாநகர காவல்துறை 4 பேரை இவங்க தான் சொல்லி இன்னைக்கு கொடுக்குற. நானும் அந்த வேலையை செஞ்சுட்டு 4000 பேரை கொடுக்க முடியும்ல, என்னையாலையும் 4000 பேரை கொடுக்க முடியும் ஏதாவது பண்ணிட்டு. அதனால சாலை வசதிகளை ஒழுங்கா செய்யுங்க, தண்ணீர் வசதியை ஒழுங்கா கொடுங்க. அது நம்ம ஆட்கள் இருக்காங்களே இங்க மாவட்ட சங்கமா பிரஷர் பண்றாராம். என்ன பிரஷர்? தேர்தல் வரவும் பிரஷர். இவ்வளவு காலமா நான் வந்து ராமநாதபுரத்துல கொடியேற்றும் போது எந்த தொல்லை இல்லைங்க. இப்ப எலெக்ஷன் வந்துருச்சு, அந்த ஆளுங்கெல்லாம் கலெக்ஷன் பார்க்கணும். இந்த செல்வகுமார் கொடியேற்றிட்டாங்கனாக்க நியாயம் தர்மம்னு பேசுவான், வளையர் புனரமைப்பு வாரியம் அமைக்கணும்னு சொல்லுவான். 1976ல இருந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, 1976ல நீதிபதி சட்டநாதன் தலைமையில ஒரு சட்டநாதன் கமிஷன் அமைக்கிறாங்க அரசாங்கம். 76ல அமைச்சு இந்த வளையர் மக்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரான்னு சொன்னா அவன் போய் ரிப்போர்ட் கொடுக்குறான். அப்பா வளையர் மக்களுடைய வாழ்வியல் மிக மிக கேவலமாக இருக்கிறது. அவர்கள் பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல, படிப்புல எதுலையுமே முன்னேற்றம் இல்லை. அரசாங்கத்தினுடைய திட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு கூட தகுதி இல்லாதவர்களாக இந்த வளையர் மக்கள் இருக்காங்க. அதனால உடனடியா வந்து வளையர் புனரமைப்பு வாரியம் அமைக்கணும்னு சொல்றாங்க அரசாங்கம். அரசாங்கத்திட்ட சட்டநாதன் கமிஷன் பரிந்துரை பண்றான். 76ல இருந்து 2019 வரைக்கும், 2020 வரைக்கும் வளையர் புனரமைப்பு வாரியம் அமைக்க முடிந்ததா? திமுகவை கேட்கிறேன், அதிமுகவை கேட்கிறேன். அமைச்சாங்களா? ஆனா நம்ம ஓட்டு யாருக்குமா போட்டோம்? ரெட்டலைக்கு போட்டிருப்போம். அங்க கொஞ்சம் வெறுப்பா இருந்துச்சுன்னா உதயசூரியனுக்கு போட்டிருப்போம். 2 பேருமே திருட்டு அயோக்கிய பண்ணுது.
தெரிஞ்சுக்கோங்க, நான் அதிமுக கூட்டணியில் இருக்கேன், நான் முதலமைச்சரை சந்திக்கிறேன், நான் அந்த தலைமையில இருக்க சில அமைச்சர்களை சந்திக்கிறேன், இந்த சமூகத்திற்காக உதவி கேட்கிறேன்னா என்னுடைய ஓட்டு விலை மதிக்க முடியாத எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு நீங்கள் இன்னைக்கு மந்திரியாகவும் முதலமைச்சராகவும் இருக்கீங்க. அதனால இந்த சமூக மாநாடு நடத்துறப்போ நீங்க பணம் கொடுக்கணும் கட்டாயம். இங்க வந்து வாய்க்கிலேயே பேசுவோம், நம்மால் சொல்லுவோம், அங்க போய் விஜயபாஸ்கர் பார்ப்பான், ஏ ஓட்டு என்னதுயா மாநாடு நடத்துறதுக்கு ஏழை மக்கள்கிட்ட போய் கேட்க சொல்றீங்களா? 50 லட்சம் ஆகும் ஒவ்வொரு ஏழையா பிடிச்சிட்டு போய் காசு கேட்க சொல்றீங்களா? இதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால இங்க இருக்க சூழ்நிலையை தெரிஞ்சுக்கங்க. எந்த சங்கமும் உங்களை காப்பாத்தாது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தை தவிர. பேரரசர் மேல ஆணையா சொல்லுவேன், பேரரசர் மேல சத்தியமா சொல்லுவேன். ஒரு தம்பி இங்க செட்டிப்பனை கிராமத்துல ஒரு பிரச்சனை ஆகுதுங்க, அதுக்கு ஒரு வீடியோ போட்டாங்க. அதே கள்ளர் சமூகத்துல இருந்து ஒரு வீடியோ போட்டாங்க, அதுக்கு பதில் தாங்க நாங்க கொடுக்குறோம். அந்த அமைப்புல இருந்து கைது பண்ணவரை 2 நாள்ல விடுறாங்க. நம்ம தம்பி குருமணிகண்டனை குண்டர் தடுப்பு சட்டத்துல உள்ள போடுறாங்க. குண்டர் தடுப்பு சட்டம்னா ஒரு வருஷம் வரைக்கும் அவனை உள்ள விட்டுட்டு இருக்கிறதுக்கு நாங்க என்ன கேன போயலா? நீதிமன்றம் எதுக்கு இருக்கு? 5.5 மாசத்துல தம்பியை வெளியே கொண்டு வந்தேன். சட்ட ரீதியா சந்திக்கவும் நான் தயார், சட்டத்துக்கு புறம்பாவும் சந்திக்க தயார். அதுக்கு நம்மால ஒழுங்கா இருக்கணும். இந்த மாவட்டத்தில் இருக்க முத்தரையர் சங்க தலைவரும் சிறவங்களும் ஒழுங்கா இருக்காங்களா? யாரை அடகு வைக்கிறதுக்கு திரும்ப திரும்ப இவ்வளவு காலம் போச்சியா? சுதந்திரம் அடைந்து இவ்வளவு காலம் இந்த மக்களுடைய வாழ்வியல நாசமாக்குனீங்க. கொடியேற்ற போற இடத்துல அவர் மாவட்டம், அந்த மாவட்ட தலைவர் பூரா 2 போலீஸ். எத்தனை காலத்துக்கு ஆதரவு கொடுப்பாங்க? 2 இந்த மாவட்ட சங்கம் தமிழ்நாட்டிற்கு அத்தனை பேர்த்த இறக்கி வந்து இங்க வந்து யாரு இந்த வேலையை செய்ய சொன்னா அமைச்சரோ எம்எல்ஏவோ தோக்கடிச்சுட்டு போயிடுவேன். அதனால இந்த சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிறதுக்காக பேசுறேன். யாரையும் குறை சொல்றது இல்ல. குறை சொல்லி சங்கம் வளர்க்குற நிலைமையில நான் இல்லை. நான் முழு நேர ஊழியர், வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய முழு நேர ஊழியர் அல்ல, இந்த சமுதாயத்தினுடைய முழு நேர ஊழியர். வீட்டை விட்டு வந்து 4 நாள் ஆச்சு. எனக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கு. அதுவும் அப்பா எங்கன்னு கேட்கிற அளவுக்கு சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கு. பெரிய பிள்ளைங்களா வளர்ந்துருச்சு, காலேஜ் போயிருச்சுன்னா என்ன மறந்துடும். இவ்வளவே போட்டுட்டு இந்த சமூகத்திற்காக எதுக்காக 5 லட்சம் பேர் அந்த ஜனவரி 31 கூடுனா மட்டும்தான் இப்ப இருக்க அரசாங்கம். நான் முதலமைச்சர் 6 முறை சந்திச்சிருக்கேன். அவரு கோரிக்கை மனுதான் கொடுப்பேனே தவிர, தம்பி உக்காருங்க, மிகப்பெரிய சமூகம்னு சொல்றாங்க முத்தரையர் சமூகம், உக்காருங்க, இந்த சமூகத்தை பத்தி சொல்லுங்க. மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கேட்டிருக்காரு. ஆனா நம்ம முதலமைச்சர் கேட்டதில்ல. காரணம் தெரியுங்களா? வன்னியர் மாதிரி ஒரு வலுவான தலைமை முத்திரையர்களுக்கு இல்ல, தலித் மக்கள் மாதிரி ஒரு வலுவான தலைமை இந்த முத்திரையருக்கு இல்ல.
அதனால தானே பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ போய் அவர் தோட்டத்துல பார்த்து விருந்து சாப்பிட்டு கூட்டணி பேசுனீங்க. அதுக்கு காரணம் என்ன? வன்னியர் மக்களுடைய ஒற்றை தலைமை பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ். தயாநிதி மாறன் ஏதோ தவறா பேசுறான்னு அவனை காரை அடிச்சு நொறுக்குறாங்க அந்த திண்டிவனம் பக்கம். முன்னாள் மத்திய அமைச்சர் கலைஞருடைய குடும்பத்தை சேர்ந்தவர் எவனா இருந்தா என்னடா, என் சமூகத்தை பத்தி நீ தப்பா பேசுவ, எங்க தலைவரை பத்தி நீ தப்பா பேசுவாடா, கார் வந்துட்டு போக கூடாது சேலம் மாவட்டத்துல, அடிச்சு நொறுக்குறாங்க. மூர்க்கத்தனத்தை அதுல காட்டணும். அதை விட்டுட்டு சொந்த சாதிக்குள்ளேயே கொடி ஏற்றக்கூடாது, கொடிக்கம்பம் ஏற்றக்கூடாது, போர்டு வைக்கக்கூடாது, என்ன அரசியல் பண்றாங்கன்னு தெரியல. இதெல்லாம் இந்த மக்கள் தெரிஞ்சுக்கணும். வர ஜனவரி 31 தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடு. நம்ம சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரிய மாநாடு நடத்துறதே இல்லை. கேட்டீங்கன்னா ஒன்னே ஒன்று சொல்லுவான், எம்ஜிஆர் கலந்துக்கிட்டாரு. எம்ஜிஆர் கலந்துக்கிட்டா முதல் கடைசி மாநாடு முத்திரைகளுடைய மாநாடு. அதை நம்ம ஒத்துக்கணும். முதலமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து கலந்துக்கிறார். அதுக்கடுத்து இப்ப நம்ம மாநாடு நடத்துறோம். இடையில பெரிய மாநாடு ஏதாவது நடந்திருக்கானா? மாநாடுங்கிற பேரை நம்ம ஜாதிக்கார வசூல் பண்ணி ஒரு 1000 பேர்த்த காமிச்சிருப்பான், 5000 பேர்த்த காமிச்சிருப்பான். நாம 5 லட்சம் பேரை காமிக்க போறோம். அதுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு தேவை. நீங்க எல்லாம் வந்து அங்க கலந்துக்கணும். தாய்மார்கள், பெரியவர்கள், குழந்தைகள், இளைஞர்கள் என அனைவருமே கலந்துக்கணும். எந்த காரணமும் சொல்லக்கூடாது. கல்யாணம், காது குத்து எந்த காரணமும் சொல்லக்கூடாது. அன்னைக்கு எப்படி இஸ்லாமியர்கள் எந்த காரணமும் சொல்லாம 5 வேளை தொழுகிறார்களோ, எப்படி கிறிஸ்தவர்கள் எந்த காரணமும் சொல்லாம வாரத்துல கடைசி நாள் சர்ச்சில் சந்திக்கிறார்களோ, அதே மாதிரி முத்தரையர் சமூகமாக இருக்கக்கூடிய நீங்கள் எந்த காரணமும் சொல்லாம வலையர் வாழ்வுரிமை மாநாட்டில் எல்லாரும் கலந்துக்கணும். சிறப்பான வரவேற்பு தந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிராமத்தின் சார்பாக சமநீதி போராளி அண்ணன் KKS அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தி வருகிறது.
வீடியோ எடுக்கேன் போ. ஆ.